அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரன் மூட பழக்கங்களை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதில் ஒரு விஷயமான மரணித்தவர் வீட்டில் விளக்கு ஏற்றி வைப்பது, தண்ணீர் வைப்பது, அந்த தண்ணீரை ரூஹ் வந்து குடிக்கும்னு சொல்கிற அந்த மூட நம்பிக்கையான விஷயத்தை பற்றியும் அதற்கு உண்டான தெளிவான விளக்கத்தை குர்ஆன் ஹதீஸ் ஆதாரத்துடன் சொல்லியிருந்தோம். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோவை பார்க்காதவங்க அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறோம், பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோவோட எண்டுலையும் அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷனை கொடுக்குறோம். இன்ஷா அல்லாஹ் அதை பார்க்காதவங்க பாருங்கள். அதனை தொடர்ந்து அடுத்த மூட நம்பிக்கையான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பாங்கு சொல்லும் போது வெளியே செல்லக்கூடாது. உச்சி வெயில் நேரத்திலும் மகரிபுடைய நேரத்திலும் சிறுவர்கள் குழந்தைகள் வெளியே சென்றால் பேய் பிசாசு பிடிக்கும் என்று சொல்லுவாங்க. இந்த மாதிரியான பேய் பிசாசு இரத்த காட்டேரி இது போன்று பல பேர்கள் வச்சு நம்மள பல பேர் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர நிறைய பேர் இதை நம்பிக்கை கொண்டு வராங்க. மேலும் நள்ளிரவில் கதவை தட்டும் பேய்கள், வீடுகளில் கல்லெறிந்துவிட்டு மாயமாக மறைந்திடும் பேய்கள், பழிவாங்கும் பேய்கள், ரத்தம் குடிக்கும் பேய்கள், இளைஞர்களை மாத்திரமே தப்பு செய்வதற்கு அழைக்கும் மோகினி பேய்கள், வேண்டியவர்களுக்கு மட்டும் உதவி செய்யும் பேய்கள் அப்படின்ற பேய்களிலேயே பல வகைகள் உள்ளன. பிசாசுகள், மோகினி, இரத்த காட்டேரி, கொள்ளிவாய் பிசாசு இந்த மாதிரியான பேய்களுக்கு பல செல்ல பெயர்கள் உள்ளன. பேய்களுக்கு தமிழகத்தில் ரொம்பவுமே செல்வாக்கு அதிகம். ஃபஸ்ட்டு மற்றவர்கள் நம்பக்கூடிய இந்த பேய் பிசாசு அப்படின்னு ஒன்று உண்டா? இதை மற்றவர்கள் நம்பினாலும் நம்மளுடைய இஸ்லாம் மதத்தில் இருக்கக்கூடியவங்க இதை நம்பலாமா? இதை பற்றி நம்மளுடைய இஸ்லாம் maargam என்ன கூறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மற்றவர்கள் கூறுவது எப்படின்னா, ஒருவர் நிறைவேறாத ஆசையுடன் மரணித்து விட்டால் அவனது ஆவி வெளியேறி அவர்களுக்கு பிடித்தமானவர்களை பிடித்து கொள்ளும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில நம்பிக்கை. இதை பற்றி நம்மளுடைய இஸ்லாம் maargam ரொம்பவே தெளிவாக நிறைய சொல்லியிருக்குது. அதை குரானுடைய ஆதாரத்துடனும் ஹதீஸுடைய ஆதாரத்துடன் இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹ் துவாலா குரான்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, உயிர்களை அவை மரணிக்கும் நேரத்திலும் மரணிக்காதவற்றை அவற்றின் உறக்கத்திலும் அல்லாஹ் கைப்பற்றுகிறான். எதற்கு மரணத்தை விதித்து விட்டானோ அதை தனது கைவசத்தில் வைத்துக்கொண்டு மற்றதை குறிப்பிட்ட காலம் வரை விட்டு விடுகிறான். சிந்திக்கின்ற மக்களுக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன அப்படின்னு அல்லாஹ் துவாலாவே குரான்ல சொல்லியிருக்கான். விளக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய உயிர் இரண்டு விதத்தில் அல்லாஹ்விடத்தில் கைப்பற்றப்படுது. ஒன்று நம்ம உறங்கும் போதும், இன்னொன்று நம்மளுடைய மரணிக்கும் சமயத்திலும். இப்போது நம்ம மரணிக்கும் சமயத்தில் அல்லாஹ் தாலா அந்த உயிரை கைப்பற்றி விட்டானா அது நம்மளுக்கு திரும்பவும் இந்த துனியாவுக்கு வராது. அதே உறங்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் தாலா அந்த உயிரை கைப்பற்றி விட்டு திரும்பவும் அந்த உயிரை உன்னுடைய காலம் வரும் வரைக்கும் இந்த உலகத்தில் உன்னை விட்டு விடுகிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் துஆலா விட்டுறான். ஸோ அதனால தான் நம்ம திரும்பவும் தூங்கி எழுந்திருக்கிறோம். இதுதான் இந்த குர்ஆனுடைய வசனத்துக்குண்டான விளக்கம். ஸோ இதை பார்க்கும்போது பேய் பிசாசுகள் கிடையாது அப்படிங்கிறதுக்கு இந்த திருக்குர்ஆனுடைய வசனமே போதிய சான்றாக இருக்குது. இப்போ சிந்திக்கக்கூடிய மனிதர்கள் இதை நல்லாவே அறிய முடியும். இறந்துவிட்ட மனிதர்களின் ஆவிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் தனது கைவசத்தில் வைத்திருப்பதாக இந்த வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகிறான். ஆவிகள் அனைத்தும் இறைவனது கைவசத்தில் இருப்பதாக இறைவன் வந்து இந்த ஆயத்து மூலியமாகவே ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறான். ஸோ அல்லாஹ்வே அதாவது அந்த ஆவிகள் அல்ல இறைவனுடைய கைவசத்தில் இருக்குதுன்னு சொன்னதுக்கு பின்னரும் அதை வந்து அந்த அல்லாஹுடைய கட்டுப்பாட்டை உடைத்தெறிந்து விட்டு அந்த ஆவிகள் தப்பித்து வந்து விடுகிறது அப்படின்னு நம்ம ஒரு முஸ்லீமால நம்ப முடியாது. பேய்கள் இருப்பதாக நம்புறவங்க இறைவனுடைய இந்த வசனத்தையே மறுத்தவர்களாக ஆயிராங்க. இன்னொன்று, இறைவனது கட்டுப்பாட்டுக்கு வலுவற்றது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிடுறாங்க. அதாவது இறைவனுடைய கட்டுப்பாடு வந்து வலுவற்றதாக இருந்தாதான் இந்த ஆவிகள் வந்து வெளியாக முடியுங்கும் போது யார் ஒருத்தவங்க இந்த ஆவிகள் பேய்கள் இதெல்லாம் நம்புறாங்களோ அவங்க இறைவனுடைய வசனத்தையும் மறுத்துடுறாங்க, இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்கும் ஒரு வலுவற்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லாம சொல்லிடுறாங்க. இது ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒன்றை நம்பினா கூட அவங்க நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முஃமினாக இருக்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு பிரார்த்தனை வந்து இந்த வசனத்துக்கு விளக்கமாக அமைந்திருக்கிறதை நம்ம பார்க்கலாம். இது புகாரி மற்றும் முஸ்லிம்ங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. உங்களில் யாரேனும் படுக்கைக்கு சென்றால், என் இறைவா, உன் திருப்பெயராலேயே திரும்பவும் எழுவேன், உறக்கத்தில் எனது உயிரை நீ கைப்பற்றி கொண்டால் அதற்கு நீ மன்னித்து அருள் புரிந்து விடு, அதை நீ திரும்ப அனுப்பினால் உனது நல்லடியார்களை நீ எப்படி பாதுகாப்பாயோ அதே போன்று எனது உயிரையும் நீ பாதுகாத்து விடு என்று கூறட்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸோ இந்த ஒரு ஹதீஸும் அல்லாஹுடைய அந்த ஒரு வசனமுமே அல்லாஹ் தாலா ஒரு உயிரை இரண்டு இடத்துல கைப்பற்றுறதுக்கான ஆதாரமாக அமைந்து, ஒன்று உறக்கத்திலும் இன்னொன்று மரண நேரத்திலும். மேலும் மனிதன் தூங்கும்போது தற்காலிகமாகவும் அவனுடைய மரணத்திற்கு பின்பு நிரந்தரமாகவும் மனிதன் உயிர்களை அல்லாஹ் தன்னுடைய கைவசத்தில் எடுத்துக்கொள்கிறான் அப்படிங்கிறது இந்த நபிமொழியில தெளிவாக கூறுகிறது. ஸோ இப்போ நம்ம பார்த்த அந்த குர்ஆனுடைய வசனத்திலையும் இதே கருத்தை தானும், மேலும் இந்த நபிமொழியும் இதே கருத்தை தான் கூறுகிறது. ஒரு மனிதர் உறங்கக்கூடிய நிலையிலும் மரணித்த பின்னரும் மனிதர்களுடைய ஆவிகள் இறைவனது கட்டுப்பாட்டிலேயே இருக்கின்றன என்று அல்லாஹ்வும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியதற்கு எதிராக பேய்கள் இருப்பதாக எப்படி ஒரு முஸ்லீம் நம்ப முடியும்? அப்படி அவங்க பேய்களை நம்புனா இந்த இறைவனையும் இறை தூதரையும் நம்பியவனாக அவன் இருக்க முடியுமா? இந்த ரெண்டு விஷயமுமே போதுமான பேய்களை மறுக்கிறதுக்கு போதுமான சான்றாக இருந்தாலும் இன்னும் இதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்குது. அதில் ஒன்று, அல்லாஹ் தஆலா தன்னுடைய குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான்னா, முடிவில் அவர்களில் யாருக்கேனும் மரணம் வரும்போது என் இறைவா, நான் விட்டு வந்ததில் நல்லறங்கள் செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று கூறுவான். அவ்வாறில்லை, இது வாய் வார்த்தை தான், அவன் அதை கூறுகின்றான். அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அவர்களுக்கு பின்னால் திரை உள்ளது என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அதாவது ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கும் இந்த உலகத்திற்கும் இடையே அல்லாஹ் தாலா ஒரு திரையை ஏற்படுத்தி விடுகிறான். இந்த திரை அப்படிங்கிறது மொழியாக்கம் செய்யக்கூடிய இடத்துல பர்ஷக் அப்படிங்கிற ஒரு அரபி சொல்லை பெறுது. பர்ஷக் அப்படின்னாக்கா கண்களுக்கு புலம்படாத உடைக்க முடியாத திரை என்பது பொருள். இதற்கு சான்றாகத்தான் அல்லாஹ் துவாலா தன்னுடைய வசனத்துல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, இரண்டு கடல்கள் சந்திக்குமாறு அவன் ஏற்படுத்தியுள்ளான், அதற்கு அந்த இரண்டுக்கும் இடையே ஒரு பர்ஷக் திரை உள்ளது, அது ஒன்றை ஒன்று கடக்காது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் துவாலா கூறியிருக்கிறான். ஸோ இதை விஞ்ஞானிகளும் ஆராய்ந்து அந்த இரண்டு கடல்களும் நம்மளுடைய பார்வைக்கு ஒன்றா இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு நடுவில் ஒரு திரையை அல்லாஹ் துவாலா ஏற்படுத்தி அந்த ரெண்டு கடலுமே கடக்காத அளவுக்கு அல்லாஹ் துவாலா அந்த மாதிரியான ஒரு திரையை ஏற்படுத்தியுள்ளான். அந்த பர்ஷக்குங்கிற வார்த்தையை தான், அந்த திரையை தான் மரணித்த ஒரு மனிதருக்கும் இந்த உலகத்திற்கும் உள்ளது அப்படின்னு அல்லாஹ் துவாலா மரணித்த மனிதருக்கும் இந்த உலகத்திற்கும் இடையே ஒரு திரையை ஏற்படுத்தி உள்ளான் அப்படிங்கிறது அல்லாஹ் துவாலா சொல்லியிருக்கான். இன்னும் மேலும் இன்னொரு ஹதீஸ்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களில் எவரேனும் மரணித்து விட்டால் காலையிலும் மாலையிலும் அவருக்குரிய இடம் எடுத்து காட்டப்படும். அவர் சொர்க்கவாசியாக இருந்தால் சொர்க்கத்தில் உள்ள அவரது இடம் அவருக்கு காட்டப்படும். அதே நரகவாசியாக அவர் இருந்தால் நரகத்தில் உள்ள இடம் அவருக்கு எடுத்து காண்பிக்கப்படும். கியாமத் நாளில் அல்லாஹ் உன்னை எழுப்பும் வரை இதுதான் உனது தங்கும் இடமாகும் என்று அவரிடம் கூறப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மரணித்த மனிதன் கியாமத் நாள் வரை திரும்பவும் உடலுடன் எழுப்பப்படும் வரை மண்ணறையிலேயே தான் இருந்தாக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பிறகு இறந்தவர்களுடைய ஆவிகள் இந்த உலகத்துக்கு திரும்பி வருது அப்படின்னு எப்படி நம்ப முடியும்? அப்படி இறந்தவர்களுடைய ஆவிகளும் பேய்களும் இந்த உலகத்துல வருது அப்படிங்கிறத ஒரு முஸ்லீம் நம்புனாங்க அப்படின்னாக்கா, அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே மறுத்தவனாக அவன் ஆகிவிடுகிறான். இதை ஒரு முஸ்லீம் உணர வேண்டும். ஸோ இந்த மாதிரியான பல ஹதீஸ்களின் ஆதாரத்திலிருந்தும் குர்ஆனுடைய வசனத்திலிருந்தும் நம்ம ஒரு விஷயத்தை நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஒரு மனிதர் நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, அவர் மரணித்த பிறகு அவருக்கும் இந்த உலகத்திற்கும் இடையே அல்லாஹ் ஒரு திரையை ஏற்படுத்தி விடுகிறான்.
ஸோ அவங்களால திரும்பவும் நிச்சயமாக இந்த உலகத்திற்கு வர முடியாது. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பேய் பிசாசுகள்லாம் நம்புறது ரொம்பவுமே முட்டாள்தனமான விஷயம். இது ஒரு ரொம்பவே மூட நம்பிக்கையான விஷயம் அப்படிங்கிறத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும்.
பேய்கள் பற்றி சொல்லக்கூடிய எல்லா ஒரு விஷயத்துக்குமே இந்த ஒரு குர்ஆனுடைய ஆயத்தை அப்படிலாம் இல்லைங்கிறதுக்கு ரொம்பவுமே ஒரு சான்றாக அமைஞ்சிருது. அதாவது அந்த மனிதன் வந்து ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்காக என்னை வந்து திரும்பவும் அனுப்புங்கள்னு கேட்கும்போது அந்த நல்ல விஷயத்துக்கு கூட அல்லாஹ் தாலா அந்த உயிரை திருப்பி அனுப்பாத பட்சத்தில் எப்படி மற்றவங்களை தொந்தரவு செய்யறதுக்காகவும் மற்றவங்களுக்கு பயமுறுத்துறதுக்காகவும் இடையூறு ஏற்படுத்துறதுக்காகவும் அந்த உயிர் அந்த ஆவிங்கிறது வந்து திரும்பவும் இந்த உலகத்திற்கு வருது அப்படிங்கிறத நம்மளால எப்படி நம்ப முடியும்? அதை நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா?
ஆனால் இந்த உச்சி வெயில் நேரத்திலையும் மகரிபுடைய நேரத்திலையும் குழந்தைங்களை வெளியில் விளையாட போக வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், அந்த உச்சி வெயில் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு ஒரு சூட்டையும் ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்துங்கிற காரணத்துக்காகவும், மகரிபுடைய நேரத்தில் சிறுவர்கள் குழந்தைகள் வெளியில் போனாங்கனாக்கா அவங்க அந்த இருட்டில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வெளியில் பெரியவர்கள் வந்து வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குழந்தைங்க இதை சொன்னால் கேட்க மாட்டாங்கங்கிறதுக்காக அவங்க கிட்ட ஒரு பேய் பிசாசு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்க பயப்படுவாங்கங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்களே தவிர மற்றபடி. ஆனால் இதை குழந்தைகள் சிறுவர்கள் நம்புறதை காட்டிலும் இதை பெரியவர்களும் இந்த மாதிரியான பேய் பிசாசுகள் இருக்குது அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை வைத்து அவங்க ரொம்பவுமே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேய் பிசாசு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே நம்மளுடைய கற்பனையும் நம்மளுடைய எண்ணங்கள் தான் தவிர, ஸோ மரணித்தவருடைய ஆத்மாவுக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு சக்தியும் கிடையாதுங்கிறது இந்த குர்ஆனுடைய வசனத்திலிருந்தும் இந்த ஹதீஸ்களிடமிருந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா, கண்ணாடி உடைந்தால், நாய் உலையிட்டால், பாயை நிற்க வைத்தால் யாராவது அந்த குடும்பத்தில் மரணித்து விடுவாங்க அப்படின்ட்டு நம்பக்கூடியவங்க நம்மள நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுக்குண்டான தெளிவான விளக்கத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.